Hi, all of you are welcome for Tamil Travel Media YouTube channel. Tamil travel media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ராஜ்கபூர் இயக்கத்தில் பிரபு, கனகா, செந்தில் கவுண்டமணி ஆகியோர் நடிப்பில் வெளிவந்த தாலாட்டு கேட்குதம்மா திரைப்படத்தில் இடம்பெற்ற நேர்ந்துக்கிட்ட நேர்த்திக்கடன் தீர்த்துப்புட்ட ஐயனாரே என்ற பாடல் காட்சி படமாக்கப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் இருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மலை கருப்பசாமி கோவில்தான் இந்த இடம். மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் ஒரு அடர்ந்த வனத்திற்குள் அமைந்துள்ள இந்த மலை கருப்பசாமி கோவிலில்தான் தாலாட்டு கேட்குதம்மா படத்தில் வரக்கூடிய
ஐயனாரே, நீ படைச்ச சக்தியத்தான் பார்த்து புட்டேன் ஐயனாரே.
நேர்ந்துக்கிட்ட நேர்த்திக்கடன் பாடலின் முதல் தொண்ணூறு வினாடி காட்சிகள் படமாக்கி இருப்பாங்க. அதன் பிறகு வரக்கூடிய காட்சிகள் கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் படமாக்கி இருப்பாங்க.
நேர்ந்துகிட்ட நேர்த்தி கடன் தீர்த்து புட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காட்சிகளை பார்த்துருப்பீங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் விசிட் பண்ணி இருந்தாலோ அல்லது படத்தில் இந்த கோவிலை பார்த்திருந்தாலோ அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற சிறப்பான தகவலை தெரிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் tamil travel media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக விரைவில் மீண்டும் சந்திக்க வருகிறோம். நன்றி.